அடுத்து நம்முடைய வாழ்த்துரை வழங்குவதற்கு இவர் கோயம்புத்தூர் பெற்ற கோமகனே, இயந்திரவியல் படித்த இயந்திரனே, கூர்ந்த பார்வை, பரந்த ஞானம், திடீர் ஆங்கிலேயராகி சரளமாக ஆங்கிலம் பேசும் அன்பர், நமது போக்குவரத்து துறையில் ஆணிவேராக திகழும் நமது முதுநிலை போக்குவரத்து மேலாளர் ஐயா செந்தில்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
நான் கோயம்புத்தூரும் கிடையாது, இயந்திரவியலும் கிடையாது. நான் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் சேலம். சரி சரி, மேடையில் தான் சொல்றீங்க. கவிதைன்னா போய் தான், அதனால போய் விட்டுட்டு சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு எதுவும் கமிட்மெண்ட்டும் கிடையாது. இந்த விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் அவர்களே, கூடுதல் துணை போக்குவரத்து மேலாளர் அவர்களே, கூடுதல் தலைமை அதிகாரி அவர்களே, மற்றும் இந்த விழா நாயகன் திரு உதயகுமார், அவர் துணைவியார், அவர்கள் குடும்பத்தார் அனைவர்களே, உற்றார் உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க, மற்றும் இங்கே கூடியிருக்கும் துறைமுக நண்பர்களே. உதயகுமார் வந்து எல்லாம் சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சது வந்து டிவி சேனல் எப்பயாவது போட்டு பார்க்கும்போது தோ தோ போகிற எங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவர் தான். நான் இது தூர்தர்ஷனுக்கு அப்புறம் இப்போ ஓடிடிலாம் வந்துருச்சு, அதனால் நாங்கள் ரீவைண்ட் பண்ணி கூட அதுதான் அதான் இவர் தான் இவர் தான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது நான் பார்த்த வரைக்கும் அவர் வந்து என்னன்னு தெரியல, அவரை பிரபலப்படுத்தி கூடாதுன்னு சொல்லி வசனங்கள் பேசி நான் அதிகம் பார்த்ததில்லை. ஸோ அதெல்லாம் இனிமேல் பேசி அவர் அந்த ஒரு பரிமாணத்தில் இனிமேல் ஜொலிப்பார்னு நான் நினைக்கிறேன். மேலும் இந்த பணி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் சொன்னது போல் இப்போது அந்த குறிப்பிட்ட இந்த வேஜ் ரிவிஷன் அரியர்ஸ் தான், அது வந்து சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்தாங்க. ஆனால் அது வந்து அவர்களுக்காகவே விலை செய்ததனால் அது அவர்களுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டது. அதெல்லாம் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்த வரைக்கும் அவர் உதயகுமார் பார்த்தா காமாக தான் இருப்பார், எங்கள் சித்ரா மேடம் தான் வந்து ரொம்ப டென்ஷனாக இருப்பார். ஸோ ஏன்னா அவருக்கும் வந்து இப்போ இவர் நம்ம சீனியரே சொன்ன மாதிரி அவருக்கும் ஒரு கிளாஸ் 2 ஆஃபீஸர், நீங்கள் தான் ஓஎஸ் எல்லாமே எல்லா பரிமாணத்துலேயும் வேலை செஞ்சவருக்கு அந்த டென்ஷன் இருந்திருக்கணும். ஏன்னா போர்ட்ரேஜ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்லேயும் ஒரு 500 பேர் இருப்பாங்களா? 300 பேரா? 300, நம்மளுக்கு டோட்டலே 672. ஸோ அதுலேயும் இருந்திருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் வந்து திறம்பட செவ்வனே செய்தார்கள். ஸோ இப்படிப்பட்ட என்ன இப்போ நம்ம எம்ப்ளாயீஸ் எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டே இருக்கிறாங்க. இது காலத்தின் கட்டாயம். எனிவே அவருக்குன்னு ஒரு தனி விருப்பங்கள் இருக்குது. அதாவது அவர் இந்த நாடகங்கள், சினிமா துறையில் இதெல்லாம் இன்னும் பிரகாசமாக வரணும். அவரும் வந்து அவர் அவங்க புதல்வி வந்து பேசினாங்க. அது மாதிரி சிறந்த குடும்ப தலைவராகவே இருந்திருக்கிறார். மேலும் அவர் வந்து தன் இதே மாதிரி குணநலனுடன் மனநலனுடன் நல்ல வளமுடன் இந்த ரிட்டையர்ட் லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி உங்கள் சார்பாக வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir.